கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். டாக்டர் ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் என்கிற மிக சிறந்த விஞ்ஞானியினுடைய தலைமையில் முதல் அணுகுண்டு நியூக்ளியர் பாம் தயாரிக்கப்பட்டது. அமெரிக்கா நாடாளுமன்றம் கூட்டப்பட்டது. விஞ்ஞானி ராபர்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே இந்த அணுகுண்டினுடைய தன்மை, அதன் பாதிப்புகளை பற்றி விளக்கி பேசி கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை குறித்து சந்தேகங்களை, கேள்விகளை எழுப்பினார்கள். விஞ்ஞானியும் பொறுமையாக அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருந்தார். ஒரு உறுப்பினர் எழுந்து நின்று, இந்த நாசக்கார ஆயுதத்தை தடுக்கக்கூடிய உண்மையான வீரியமுள்ள பாதுகாப்பு ஏற்பாடு ஏதாவது இருக்கிறதா என்று சொல்லி கேட்கிறார். உடனே ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர், ஆம் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது என்று சொன்னார். எல்லாரும் அவர் என்ன சொல்ல போகிறார் என்று சொல்லி மிகுதியான ஆர்வத்தோடு அவர்கள் அவரை கூர்ந்து நோக்கினார்கள். ஒருவர் கேட்டார், அது என்னதான் அது சொல்லுங்களேன் என்று சொல்லி கேட்கிறார். இப்பொழுது ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் சொன்னார், அதற்கு ஒரே ஒரு ஆயுதம் இருக்கிறது. இந்த நியூக்ளியர் பாம்பை நாம் பயன்படுத்தாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதம் சமாதானம் என்று சொன்னார். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் போர்களும் பிரச்சனைகளும் வன்முறைகளும் தலைவிரித்து ஆடுவதை பார்க்கிறோம். நம்முடைய காலத்தில் நிறைய போர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரஷ்யா யுக்ரைன் போர் இன்னும் முடிவுக்கு வராமல் வருடக்கணக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ராயல் ஈரானுடைய போரை நாம் பார்த்தோம். இப்படி நிறைய நாடுகளுக்கிடையே போர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போல்லாம் ஆள் இல்லாமல் வெறும் கருவிகளை கொண்டு போர்களை நடத்துகிற யுக்தி, நவீன தொழில்நுட்பம், இதையெல்லாம் பயன்படுத்தி நாடுகள் அழிவை சம்பாதித்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்திலும் சேர்ந்து வாழுகிற பொழுதெல்லாம் எத்தனை பிரச்சனைகளை நாம் அன்றாடம் சந்திக்கிறோம். குடும்பத்தில் கூட கணவன் மனைவியிடையே பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளிடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, போராட்டம், அண்ணன் தம்பிகளிடையே பங்காளி சண்டை, அண்டை வீட்டாருடைய முட்டா பகை, பக்கத்து தெருக்களிடையே தீரா பகை என்று சொல்லி எப்போ பார்த்தாலும் நமக்கு சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்கிறது. அதற்கென்று பஞ்சாயத்தும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
தனி மனித வாழ்விலும் நாம் ஒரு சிலரை பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்வில் விரக்தியும் தோல்வியும், எதிர்பார்த்தது கிடைக்காத போது ஏமாற்றமும் நிம்மதியின்மையும் தூக்கமின்மையும், ஏன் பிறந்தோம் என்கிற கேள்வியோடு வாழ்கிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அமைதியை சுவைத்ததே கிடையாது. அமைதிக்காக ஏங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை யாருக்கெல்லாம் அமைதி வேண்டும் என்று சொல்லி கேட்டால் நம்மள பல பேர் கை தூக்குவோம். நிம்மதியான வாழ்க்கை அமைந்தால் சந்தோஷமாக இருக்கும், ஒரு அமைதி கிடைத்தால் போதும் என்று சொல்லுகிறவர் நிறைய பேர் இருப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நற்செய்தியில 72 பேர்களை அனுப்புகிறார். 72 பேர்களும் இயேசுவிடம் திருமுழுக்கு பெற்றவர்கள், இயேசுவின் போதனையால் வாழ்வால் ஈர்க்கப்பட்டவர்கள், இயேசுவை ஆர்வத்தோடு பின்பற்றியவர்கள், இயேசுனுடைய சீடர்களாக சீடத்திகளாக இருந்தவர்கள். இந்த 72 பேரை ஆண்டவர் இயேசு அனுப்புகிற பொழுது அவர்களுக்கு ஒரே ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளை அது? நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என வாழ்த்துங்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் அமைதியை விரும்புகிறவர்களாக, அமைதியை நீங்கள் கொண்டு செல்கிறவர்களாக, பி எ பீஸ் மேக்கர் என்று சொல்லுகிற அமைதியின் தூதுவர்களாய் நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அவர்களை அனுப்புகிறார். ஆண்டவர் இயேசு ஏன் இந்த அமைதியை வலியுறுத்துகிறார்? ஏனென்று சொன்னால், எப்பொழுது பாவம் உலகில் நுழைந்ததோ அப்பொழுதே அமைதி சீர்குலைந்து போய்விட்டது. ஆணவமும் பொறாமையும் பழிவாங்குகிற வன்மமும் நிறைய வந்துவிட்டது என்பதை நாம் மறுக்க முடியாது. வரலாற்றில் நடந்த முதல் வன்முறை என்று சொன்னால் காயின் ஆபேலுக்கு இடையே நடந்த வன்முறை தான். காயின் தன்னுடைய சகோதரனை அடித்து கொலை செய்கிறான். இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வன்முறை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அமைதியில்லாத பிரச்சனைகள் நிறைய இன்றைக்கு நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் இயேசு இந்த அமைதியை அதிகமாக வலியுறுத்துவதற்கு காரணம், ஆண்டவர் இயேசு ஒரு அமைதியின் தூதுவராக இந்த உலகிற்கு வந்தவர், அமைதியின் பிறப்பிடமாக ஊற்றாக இந்த உலகிற்கு வந்தவர். அமைதி குலைந்த உலகில ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பின் வழியாக அமைதியை ஏற்படுத்தி அனைவரையும் இறை தந்தையோடு இணைப்பதற்காக வந்தவர். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு இந்த அமைதியை அதிகமாக வலியுறுத்துகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில கூட நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு எந்த அளவிற்கு இந்த அமைதியை அவர் விரும்பியிருக்கிறார் என்று சொல்லி.
முதலாவதாக ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் பொழுது வானதூதர்கள் உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லி வாழ்த்துகிறார்கள். அதற்கு காரணம், இவர் வருகிறவர், பிறந்திருக்கிறவர் அமைதியை விரும்புகிறவர், அமைதியை கொடுக்கிறவர் என்ற அர்த்தம். மத்தேயு நற்செய்தி 5:9 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? அமைதி ஏற்படுத்துவோரை ஆண்டவர் பேறு பெற்றவர் என்று சொல்லி பாராட்டுகிறார். அதே போன்று நாம் லூக்காஸ் நற்செய்தி 14:32 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், வீணாக போர் வேண்டாம், போருக்கு முன்னாலே அமர்ந்து சமாதானம் செய்து கொள்வதற்கு முற்படுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். அதே நாம் வழிபாட்டில் கூட ஒரு பகை உணர்வோடு, மனத்தாங்களோடு, ஒரு அமைதி இல்லாமல் டிஸ்டர்ப்டாக நம்ம ஒரு வழிபாட்டில் கூட பங்கெடுக்கக்கூடாது. ஒருவேளை அதற்கு உன்னுடைய சகோதரன் சகோதரி காரணமாக இருந்தால் போயிட்டு அவர்களிடம் அமைதியை ஏற்படுத்தி கொண்டு அப்புறம் வந்து பலி செலுத்து என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மத்தேயு நற்செய்தி 5:23, 25 நாம் வாசிக்கிறோம். அதே போல் மத்தேயு நற்செய்தி 25:6, 25, 34 எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள், கடவுளுக்குரிய காரியங்களில் கவனம் இருக்கட்டும், நீங்கள் எல்லாவற்றையும் நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம், நீங்கள் ஒரு மனக்கலக்கம் உள்ளவராக இருக்க வேண்டாம், அமைதியாயிருங்கள், உங்களை கடவுள் வழிநடத்துவார் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அமைதியை வலியுறுத்துவதை நாம் வாசிக்கிறோம். அதே போல அமைதியை தன்னுடைய இறப்பிற்கு முன்பு கூட ஆண்டவர் இயேசு அது கொடையாக கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 14:27 அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று தன் சீடர்களுக்கு சொல்லுகிறார். அமைதியை ஆண்டவர் இயேசு கொடையாக கொடுப்பதாக சொல்லுகிறார். ஏன்னா அதுதான் உங்களுக்கு அவசியமாய் இருக்கிறது என்பது இயேசுனுடைய சிந்தனை. எருசலேம் நுழையும் போது கூட அமைதியின் அரசராக கோவேறு கழுதையின் மீது ஆண்டவர் இயேசு பயணிக்கிறார். யோவான் நற்செய்தி 20:21 ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு சீடர்களை சந்திக்கும் போது கூட உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி அமைதியை கொடுப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆக இயேசுனுடைய பிறப்பிலிருந்து இயேசுனுடைய உயிர்ப்பு வரைக்கும் கூட இந்த அமைதி என்கிற ஒரு இந்த அருமையான சிந்தனை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருப்பதை நாம் வாசிக்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் அமைதியை விரும்புகிறவராயிருக்கிறார். இந்த அமைதி என்கிற வார்த்தையை ஆண்டவர் இயேசு ஷாலோம் என்கிற எபிரேய வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி, வளமை, இன்பம் என்றெல்லாம் பொருள் இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் இயேசு இந்த அமைதி என்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது நமக்கு மனதிற்குள்ளாக ஒரு அமைதி, நம் மனதிற்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி, நம்முடைய வாழ்க்கையில வளமை, இதெல்லாம் வந்து சேர வேண்டும் என்று விரும்பிதான் ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்வது, நீங்கள் தான் நான் அனுப்புகிற சீடர்கள், இந்த அவனிக்கு அமைதியை தருவதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். நம்ம எல்லாருமே திருமுழுக்கின் பொழுது இயேசுனுடைய சீடர்களாக நாம் மாறி போயிருக்கிறோம். இந்த 72 சீடர்களைப் போல நாமும் திருமுழுக்கின் பொழுது இயேசுனுடைய சீடராக சீடத்தியாக நம்மை மாற்றிக்கொண்டோம். இயேசு என்கிற அந்த குருவினுடைய சீடர்கள் நாம் எல்லாருமே. அப்பொழுது ஆண்டவர் இயேசு நாம் எல்லாரையுமே அமைதியினால் நம்மை நிறைவுபடுத்தியிருக்கிறார். அவருடைய அமைதியை நமக்கு அந்த திருமுழுக்கின் பொழுது கொடையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு அது குறையாக வைத்ததே கிடையாது. இந்த அமைதியை நாம் பெற்று அதை நாம் கொடுப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் ஆல்ரெடி இந்த திருமுழுக்கின் பொழுது இந்த அமைதியை பெற்றுவிட்டோம். இப்பொழுது நாம் அதை அனுபவித்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி 5:9 ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளுடைய மக்கள் என்று சொல்லுகிறார். ஆக நாம் கடவுளுடைய மக்களாக இருப்பதற்கு அமைதியை தருகிறவர்களாக இருக்க வேண்டும். சரி, இந்த அமைதியை தர வேண்டும் என்று சொன்னால் எங்கிருந்து இது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தனி மனித வாழ்வில் இருந்து இது அமைதி ஆரம்பிக்க வேண்டும். நமக்கே அமைதி இல்லைன்னா நம்ம எப்படி இந்த அமைதியை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும்? எப்படி நாம் இன்னொருத்தரை பார்த்து பீஸ் பி வித் you, உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்ல முடியும்? இயேசு சொன்னார், ஏனெனில் அவர் அமைதியின் பிறப்பிடமாயிருந்தார். அதனால் அவரால் சொல்ல முடிந்தது. இன்றைக்கு நம்மால் ஒருத்தரை பார்த்து உங்களுக்கு அமைதி உண்டாக என்று சொல்ல முடியுமா? அல்லது ஒருத்தருக்கு அமைதியை ஏற்படுத்துகிற அளவிற்கு ஒரு பஞ்சாயத்தாவது நம்ம பண்ண முடியுமா? நமக்கு அந்த அமைதி இல்லைன்னா அதை செய்ய முடியுமா என்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக நமக்கு எழ வேண்டும். முதலில் நமக்கு அமைதி வேண்டும். சில நேரங்களில் சில பேரெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப டிஸ்டர்ப்டாக, ரொம்ப ஒரு கலக்கம் உள்ளவர்களாக, அமைதியே இல்லாதவர்களாக நாம் அவர்களை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் எதையாவது நினைத்து சில நேரங்களில் தானாகவே பேசி கொண்டிருப்பார்கள், அல்லது எதையாவது நினைத்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். திடீர்னு பார்த்தா எதையாவது நினச்சி அழுவாங்க, அல்லது எப்போ பார்த்தாலும் ஒரு பதற்றமாகவே இருப்பார்கள், குழம்பி போயிருப்பார்கள், எரிந்து எரிந்து விழுவார்கள். யாரை பார்த்தாலும் எரிந்து எரிந்து விழுவார், சாந்தமாகவே பேச மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவார்கள். எடுத்த உடனே அடிக்கிறது, வன்முறையில் இறங்குறது. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம்.
இவர்களெல்லாம் கொஞ்ச நேரம் நம்முடைய வீட்டிலிருந்து வெளியே போனாலே வீடு ரொம்ப அமைதியாக இருக்கும். உள்ளே வந்துட்டாலே ரணகலமாக ஆகிடும், சந்த வீடு மாதிரி ஆகிடும். சில நேரத்தில் சொல்லுவாங்க, நீ வீட்டுக்கு வராமல் இருந்தாலே நிம்மதியாக இருக்கும், நீ வந்து ஏன் எல்லார் உயிரையும் வாங்கின்னு இருக்கிற அப்படின்னுவாங்க. சில பேருடைய இந்த இருப்பு சிலருக்கு எரிச்சல் மூட்டுகிறது என்று சொன்னால் இவர்களால் அமைதி இல்லை, குழப்பங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. சிலரால் வன்முறைகள் தான் விதைக்கப்படுகிறது, சிலரால் எப்பொழுதும் பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அமைதி இழந்து இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அமைதி இல்லாத ஆட்கள் இவர்களெல்லாம். இவர்களுக்கு முதல்ல அமைதி இல்லாத பொழுது ஒரு குடும்பத்தில், ஒரு சமூகத்தில் எப்படி அமைதி எதிர்பார்க்க முடியும்? ஒரு கணவர் எப்பொழுது பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழக்கூடியவராக, எதற்கெடுத்தாலும் கோவப்படக்கூடியவராக இருந்தால் மனைவி எப்படி அந்த குடும்பத்தை நடத்த முடியும்? எப்படி அவர் சாந்தமாக பதில் சொல்ல முடியும்? அல்லது எப்படி அவரோடு உறவாட முடியும்? ஒரு அன்பாக இருக்க முடியும்? இருக்கவே முடியாது. பதிலுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கும்? அவர்களும் அதே எரிச்சலை தான் திரும்பி தர வேண்டியிருக்கும். அவங்களும் பதிலுக்கு கோபம் தான் பட வேண்டியிருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அது இயற்கையாகவே அப்படிதான் வரும். ஒருத்தர் கோபமாக பேசும்போது அவரோட கோபமாக தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஒருவர் சாந்தமாக அமைதியாக பேசும்போது அவருக்கு எதிரில் இருக்கிறவர்களும் அந்த சாந்தமாக அன்பாக பேசுவார்கள். ஆக குடும்பத்தினுடைய தலைவனோ தலைவியோ ஒரு அமைதி இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பம் அமைதியாக இருக்காது. யார் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள்? பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். சில நேரங்கள் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை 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 தான். அவர்கள் சாந்தமாக அன்பாக பேசிய தருணங்கள் ஏதாவது இருக்குமா என்று சொன்னால் ரொம்ப ரேர் தான். பிள்ளைங்களே அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, இன்றைக்குன்னா ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறாங்க, சண்டை போடாமல். இப்படி ஒருவேளை சண்டை சச்சரவோடு குடும்பத்தில் இருக்கிற கணவனும் மனைவியும் இப்படி இருந்தால் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் அதை தான் வெளிப்படுத்துவார்கள். அவங்க என்ன செய்வாங்க? அவங்க யாரையெல்லாம் பார்க்கிறார்களோ அவரிடம் அப்படி தான் இருப்பார்கள். ஸ்கூலில் எவனை பார்த்தாலும் தூக்கி போட்டு உதைக்கிறது, மூஞ்சில் குத்துறது, அல்லது ரத்தம் வர்ற மாதிரி அடிக்கிறது, அல்லது எவனை பார்த்தாலும் கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டுறது. எங்கே ஆரம்பிக்குது? குடும்பத்தில் தான். அப்பா அம்மாட்ட தான் கற்றுக்கிறாங்க. பசங்க பேசுகிற கெட்ட வார்த்தையெல்லாம் எங்கேருந்து பேசுகிறாங்க? எல்லாம் வீட்டில் கற்றுக்கிட்டது தான். அவன் இதுக்கான நான் காலேஜில் போய் படிச்சுட்டா வந்தால் நாங்கள் ஒன்றும் கிடையாது. பெற்றோர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள் தான் பிள்ளைகளிடம் வரும். பெற்றோர் நடந்து கொள்வது தான் பிள்ளைகளிடம் வரும். ஆகவே ஒரு குடும்பத்தில் அமைதி இழக்கிற ஒரு இழப்பை கொடுக்கிற பெற்றோர்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அது குடும்பத்திற்குள் எப்பொழுதும் எதிரொலித்து கொண்டே இருக்கும். அந்த குடும்பம் அமைதியாகவே இருக்காது, டிஸ்டர்ப்டு ஃபேமிலியாக இருக்கும்.
சண்டை சச்சரவோடு இருக்கும். ஆக அப்படி இருக்கிற பொழுது எப்படி ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது என்று சொன்னால், அதற்கு கணவனோ மனைவியோ முடிவெடுக்கணும். என்னால் இந்த குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, என்னால் இந்த குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது. அவர் என்ன வேணால் பேசட்டும், நான் பேச மாட்டேன், அமைதியாக இருக்கிறேன். இல்லை அவ என்ன வேணால் பேசட்டும், நான் அமைதியாக இருக்கிறேன். அல்லது அந்த சூழ்நிலையை தவிர்க்கிறேன், அல்லது அதற்கு என்ன முடியுமோ அதை நான் செய்கிறேன் அப்படி என்று சொல்லி ஒரு வேளை குடும்பத்தில் இருக்கிற கணவனோ மனைவி முடிவு செய்து அவர்கள் விட்டு கொடுத்து தியாகத்தோடு அவர்கள் இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் என்றார், சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் என்று சொன்னால் அங்கே அமைதியை நம்ம எதிர்பார்க்கலாம். அது யாரோ ஒருவர் எடுக்கிற முடிவாக தான் இருக்க முடியும். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பிரச்சனை கொடுக்கிறவர்களாக வேணாம், நீங்கள் அமைதி கொடுக்கிறவர்களாக மாறுங்க, அமைதிக்குரியவர்களாக மாறுங்கள், நீங்கள் ஒரு பீஸ் மேக்கராக மாறுங்கள். அப்படி என்று சொன்னால் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அதை சகித்து கொண்டு அதை அந்த குடும்பத்தை நடத்துகிறவர்களாக நாம் மாறும்போது அந்த குடும்பத்தில் ஒரு அமைதி வரும். ஒருவேளை சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற கணவர் கூட இன்னும் இன்னிலிருந்து ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான், எது பேசினாலும் கூட கூட பேசுவா, இன்றைக்கி பார்த்தா அமைதியாக இருக்கிற, பேசி பேசி பார்த்துட்டு அவரே ஓஞ்சி போயிடுவாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் இந்த அமைதியை கொடுப்பதற்கு தான் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நம் வழியாக நம்முடைய வீட்டில் இருக்கிற எல்லாரும் இந்த அமைதியை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நினைக்கணும். சில நேரத்தில் பாருங்க, பிள்ளைங்க கூட பெற்றோர்கள் மிக அருமையான பெற்றோர்களாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியான பெற்றோர், இருக்கிற இடமே தெரியாது. அந்த அப்பா அம்மாவை பற்றி கேட்டால் இவங்கள இவ்வளோ நல்ல மனுஷன் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பசங்க அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் ஊர் சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்க பேர் தான் முதல்ல இருக்கும். வீட்டில் இருக்கிற பெற்றோர் கூட சொல்லுவாங்க, நீ எங்கள் வயிற்றில் தான் பிறந்தியான்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் உன்னால் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொண்டு வருகிற பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவது கிடையாது. பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருடைய அந்த அமைதியை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய கடமை உணர்ந்து பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் பொறுப்புள்ள பிள்ளைகளாக மாறும்போது அந்த அமைதியை இந்த பிள்ளையிடமிருந்து எதிர்பார்க்க முடியும். பெற்றோர் இதை தான் எதிர்பார்க்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் அமைதியாக நம்முடைய குடும்பத்தில் ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். அவர்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனைக்குரிய பிள்ளைகளாக இருக்கக்கூடாது தான் பெற்றோருடைய ஆசை. அன்புக்குரியவர்களே, இப்படி எல்லா உறவுகளிலும் அமைதியை விதைப்பதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். குடும்பத்தில் மட்டும் கிடையாது, நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாரிடமும் நாம் அமைதியை விதைப்பதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறோம். போகிற இடத்துல எல்லாம் எல்லார்ட்டையும் சண்டையும் பிளவையும் பிரச்சனையும் ஏற்படுத்துவதல்ல. நாம் இருக்கிற இடத்தில் நாம் மகிழ்ச்சியும் அமைதியும் விதைக்கக்கூடியவர்களாக இருக்கும். நம்மகிட்ட வந்து நம்ம போய் ஒரு இடத்துல நின்னா கூட அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் நிற்கலாம், பேசலாம். அவர்கிட்ட பேசினா எவ்வளோ பிரச்சனையாக இருந்தால் கூட அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், அவர் சந்தோஷமாக இருக்கும், அவர் பேசுகிற பேச்சில் எல்லா பிரச்சனையும் போயிடும். அப்படியெல்லாம் ஒருவர் சொல்லுகிற பொழுது நாம் அதை கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். அத்தகைய மனிதர்கள் அமைதி மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசு தந்த அமைதி, இயேசு கொண்டு வந்த இந்த அமைதி, இது நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு. நாம் சீடர்களாக நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய உறவுகளில், நம்முடைய சமூகத்தில் கொடுக்க வேண்டும். நம்முடைய சமூகத்தில் கூட பாருங்கள், ஒரு சிலர்லாம் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கென்றே இருப்பாங்க. நல்லது பேசுகிறதுக்கு வரமாட்டாங்க. பிரச்சனைனா வந்து லைனாக நிற்பாங்க. அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அது மாதிரி நபர்களை போன்று இல்லாமல் எப்பொழுதும் பிரச்சனை உள்ள இடத்தில் கூட அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அன்னை தெரேசா அடிக்கடி சொல்லுவார்கள், மௌனத்தினுடைய பலன் ஜெபம், ஜெபத்தின் பலன் நம்பிக்கை, நம்பிக்கையின் பலன் அன்பு, அன்பினுடைய பலன் தொண்டு, தொண்டினுடைய பலன் அமைதி. அன்னை தெரேசா 1979 அக்டோபர் 17ஆம் தேதி அவர்களுக்கு ஆஸ்லோ நகரில் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அங்கிருந்த அனைவரையும் அன்னை தெரேசா அமைதியின் கருவியாக நம் ஒவ்வொருவரையும் கடவுள் ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய அமைதியின் கருவியாய் என்னை மாற்றும் என்கிற ஜபத்தை எல்லாரையும் ஜெபிக்க வைத்தார்கள். எல்லாருமே பாராட்டினார்கள். அந்த அருமையான ஜபத்தை நாம் கூட ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். புனித அசிசியார் அதான் சொல்லுகிறார், ஆண்டவரே என்னை உமது அமைதியின் கருவியாக்கும், வெறுப்பு உள்ள இடத்தில் அன்பையும், மன வருத்தம் உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயம் உள்ள இடத்தில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கை உள்ள இடத்தில் நம்பிக்கையையும், இருள் உள்ள இடத்தில் ஒளியையும், துன்பம் உள்ள இடத்தில் மகிழ்ச்சியையும் நான் விதைத்திட அருள் புரியும். ஓ தெய்வீக குருவே, ஆறுதல் தேடுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறரால் புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட அன்பு செய்யவும் எனக்கு அருள் தாரும். ஏனெனில் தருவதில்தான் நாங்கள் பெறுகிறோம், மன்னிப்பதில்தான் மன்னிக்கப்படுகிறோம், மரிப்பதில்தான் முடிவில்லா வாழ்வுக்கு பிறக்கிறோம். ஆமேன் என்கிற இந்த ஜபத்தை கண்டிப்பாக நாம் எல்லாருமே அடிக்கடி சொல்லுவோம். ஏனெனில் ஆண்டவர் நம்மை அமைதியின் கருவியாக இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார். நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் அமைதியை விரும்புவோம். நம்முடைய குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அப்பொழுது நம்முடைய சமூகம் பிரச்சனைகள் இல்லாத ஒரு சமூகமாக, எல்லாரும் ஒரே குடும்ப உணர்வோடு வாழக்கூடிய ஒரு சமூகமாக, ஒற்றுமையோடு ஒரே பிள்ளைகள், ஒரே கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற உணர்வோடு வாழுகிற சமூகமாக மாறும். அதை தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆமேன்.
எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.